அனைவருக்கும் வணக்கம். கார்த்திகை மாதம் செவ்வாய்க்கிழமை முருகனுடைய வழிபாடு இப்படி செய்து பாருங்க. உங்களுடைய கடன் பிரச்சனை அனைத்தும் முற்றிலுமாக தீரும். செவ்வாய்க்கிழமை என்று முருகனுடைய வழிபாடு கடன் பிரச்சனை தீர்வதற்காக நாம் செய்கின்ற ஒவ்வொரு பூஜையும் நமக்கு வெற்றியை கொடுக்கும். இறைவன் உங்களுக்கு கடன் பிரச்சனை சரி பண்ணி கொடுப்பார். இந்த வழிபாடு நம்ம எப்படி செய்ய வேண்டும் அப்படிங்கிறது பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமை அன்று நீங்கள் எந்த நேரத்தில் வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது அப்படின்னா காலை 6 to 7 செவ்வாய் ஹோரையில் வழிபாடு செய்து பாருங்கள். உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும். 100% உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இல்லை என்னால் அந்த நேரத்தில் வழிபாடு செய்ய முடியல அப்படின்னா காலை 9 மணிக்குள்ளே நீங்கள் வழிபாடு செய்துக்கிடணும். இப்போ காலை 9 மணிக்குள்ளே உங்களால் வழிபாடு செய்ய முடியல அப்படின்னா மாலை 6 மணிலேருந்து இரவு நமக்கு 8 மணிக்கு செவ்வாய் ஹோரை இருக்கும். 8 to 9 அந்த நேரத்தில் வழிபாடு செய்து கொள்ளலாம். மாலை 6 மணிக்கு மேலே இரவு 9 மணிக்குள்ளே உங்களுடைய வழிபாடு பூஜையெல்லாம் செய்து முடித்து கொள்ள வேண்டும். எப்படி நம்ம வழிபாடு செய்ய வேண்டும், இதற்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படின்னா நீங்கள் முருகனுக்கு ஒரே ஒரு தீபம் ஏற்றினால் போதும், அல்லது 2 தீபம் ஏற்றலாம், அல்லது 6 தீபம் ஏற்றலாம், உங்களுடைய விருப்பம். முருகனுடைய படத்திற்கு செவ்வரளி பூக்கள் கட்டாயமாக நீங்கள் வாங்குங்க, அல்லது சிவப்பு நிற பூக்கள், ரோஜா இருக்கும் பார்த்தீங்களா, பன்னீர் ரோஜா, அது கூட பயன்படுத்தலாம். சிவப்பு நிற பூக்களால் முருகனை அலங்காரம் செய்துக்கோங்க. செய்துட்டு தீபம் ஏற்றி வைத்துட்டு ஒரு பவுல், ஒரு கிண்ணம் கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் பச்சரிசி கொஞ்சம் போட்டுக்கோங்க. துவரம் பருப்பு ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கோங்க. பச்சரிசி ஒரு கைப்பிடி அளவு, துவரம் பருப்பு. அடுத்து சர்க்கரை. அதாவது நீங்கள் ஒயிட் சுகர் யூஸ் பண்ணாமல் நாட்டு சர்க்கரை நீங்கள் பயன்படுத்துங்க. அல்லது வெல்லம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வெல்லத்தை நல்லா உடச்சி அந்த மூணையும் மொத்தம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதாவது பச்சரிசி, துவரம்பருப்பு, வெல்லம் மூன்றையும் நல்லா மிக்ஸ் பண்ணி சுவாமி படத்திற்கு முன்னாடி, murukan படத்திற்கு முன்னாடி வைத்து தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. செய்துட்டு நீங்கள் நெய்வேத்தியமாக சுவாமிக்கு பால், பழங்கள், அப்படி இல்லைன்னு வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், உங்களால் என்ன முடியுதோ அதை வச்சுக்கோங்க. இப்போ எதுவுமே வைக்க முடியலன்னு இது மட்டும் போதும். விளக்கு ஏற்றி வைத்துட்டு அதற்கப்புறம் இந்த 3 பொருளை சேர்த்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, போதும். இதை மட்டும் நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு சுவாமிக்கு, முருகப்பெருமானுக்கு அவருக்குரிய மந்திரமான மூல மந்திரமோ அல்லது காயத்ரி மந்திரமோ அல்லது ஓம் சரவணபவாய மந்திரமோ சொல்லி கந்தசஷ்டி கவச பாராயணம் பண்ண முடியுது அப்படின்னா பாராயணம் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா கதலை கேட்கலாம், வேல்மாறல் படிக்கலாம். படித்துட்டு நீங்கள் உங்களுடைய வேண்டுதல்லாம் சொல்லுங்கள் முருகப்பெருமான்கிட்ட. கடன் தீர வேண்டும், எனக்கு இவ்வளோ கடன் இருக்குது முருகா, நீ தான் எனக்கு அருள் செய்ய வேண்டும். உங்களுடைய என்னென்ன கோரிக்கைகள் இருக்கின்றதோ அத்தனை முருகன்கிட்ட சொல்லுங்கள். உங்களுக்கு என்னென்ன வேண்டுதல் இருக்கோ எத்தனை வேண்டுமானாலும் முருகன்கிட்ட சொல்லுங்கள். murukan அத்தனையும் காதில் வாங்குவார். உங்களுக்கு முக்கியமான இருக்கிற பிரச்சனையை முதல்ல சொல்லி, அதாவது இப்போ கடன் இருக்குது அப்படின்னா எனக்கு இது முதல்ல இந்த கடன் பிரச்சனையை சரி பண்ணி கொடுங்க முருகா அப்படிங்கிறத நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா அதற்கான வழிகள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் இப்படிலாம் வழிபாடு செய்து முடிச்சுட்டு அந்த பவுலில், அதாவது அந்த கிண்ணத்தில் போட்டு வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த அரிசி, துவரம்பருப்பு, சர்க்கரை மூன்றையும் சேர்த்து ஏதாவது ஒரு உயிரினத்துக்கு நீங்கள் தானமாக கொடுக்கணும். உங்கள் வீட்டு பக்கத்தில் சேவல் இருக்குது அப்படின்னா சேவலுக்கு போட்டுருங்க.
ஏதாவது பறவைகளுக்கு தானமாக கொடுக்கலாம், அல்லது நீங்கள் பசுமாடுக்கு தானமாக கொடுக்கலாம். ஏதாவது ஒரு வாயில்லாத ஜீவனுக்கு நீங்கள் தானமாக கொடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பச்சரிசி துவரம் பருப்பும் நீங்கள் அப்படியும் போடலாம், அப்படி இல்லைன்னா தண்ணீரில் ஊற வச்சு போடலாம். இப்போ நீங்கள் தண்ணீரில் ஊற வச்சு போட போகிறீங்க அப்படின்னா உங்களுடைய ப்ரொசீஜர் எப்படி இருக்கணும் அப்படின்னா, முதல்ல வந்து 2 பவுல் எடுத்துக்கிடணும். ஒன்றில் வந்து பச்சரிசியும் நீங்கள் வந்து அந்த துவரம் பருப்பையும் கலந்து வச்சுக்கோங்க. இன்னொரு பவுலில் வந்து வெல்லத்தை வச்சு நீங்கள் சுவாமிலாம் கும்பிட்டுட்டு பிறகு அந்த பச்சரிசியும் துவரம் பருப்பையும் கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு அதற்கப்புறம் ஊற வச்சதை எடுத்து அதில் வந்து வெல்லம் கலந்து நீங்கள் பசுமாடுக்கு தானமாக கொடுக்கலாம். இந்த மாதிரியும் செய்யலாம், அந்த மாதிரியும் செய்யலாம். இந்த செகண்ட் ஸ்டெப்புங்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த பசுமாடுக்கு தானம் கொடுக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஏன்னா அது நல்லா சாப்பிடும். அந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். அப்படி இல்லை என்றால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, உங்களுடைய வீடு சாலை ஓரத்தில் ஏதாவது மரம் இருக்கின்றது அப்படின்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் அந்த மரத்துக்கடியில் கல் எப்படி நமக்கு அங்கங்கே சின்ன சின்ன கல் இருக்கும் பார்த்தீங்கன்னா, அதில் போட்டு வச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த எறும்பு ஏதாவது ஒன்று சாப்பிட்டு அதுக்காவது ஒரு உயிரினத்துக்கு அந்த பொருள் வந்து சேரும். அப்படி சேரும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கடன் தொல்லைகள் நீங்கப்படும். அதாவது கர்மா தான் நம்மளுடைய கடன். நமக்கு வந்து நம்ம தெரிஞ்சு தெரியாமல் நிறையா பாவம் செஞ்சுருக்கலாம், கர்மா நிறையா இருக்கலாம். அதற்கு தான் பார்த்தீங்கன்னா கடன் கொடுத்து நமக்கு அந்த கர்மா குறையும். ஏன்னா கடனால் தான் நிறைய பேருக்கு நிம்மதி இல்லாமல் போகும், தூக்கம் இல்லாமல் போகும், மனம் வந்து ரொம்ப மன உளைச்சல் கொடுக்கும். அந்த கர்மாலாம் நீங்க வேண்டும் அப்படின்னா நம்ம இறைவனை வழிபாடு செய்து இந்த மாதிரி நம்ம செஞ்சோம் அப்படின்னா நமக்கு அந்த கர்மா நீங்கும். நம்மளுடைய இறை வழிபாடு வந்து கர்மா நீங்குவதற்காக, நம்மளுடைய பாவங்கள் போவதற்காக, புண்ணியம் தேடுவதற்காக தானம் பண்ணணும். இந்த 2 விஷயம் நீங்கள் சரியாக செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய கடன் வந்து சரியாக போகும். அதே போல் ரொம்ப ஏழையாக இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து சாப்பாடே இல்லாமல் இந்த ரோட்டில் வந்து இருப்பாங்க இல்லையா, சாப்பாடு வாங்க முடியாமல் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு நீங்கள் ஒரு 10 ரூபாய்க்கு ஏதாவது ஒரு பொருளாக வாங்கி கொடுக்கணும். அதாவது நான் 10 ரூபாய் அவங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னா நமக்கு அதில் ஒரு பிரயோஜனம் கிடையாது. நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு டீயாவது வாங்கி கொடுக்கலாம், ஒரு வடையாவது வாங்கி கொடுக்கலாம், ஒரு இட்லி வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி அவங்க சாப்பிட்ற மாதிரி பொருளாக வாங்கி கொடுக்கணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த சாலை ஓரத்தில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம சாப்பாடு வாங்கி கொடுத்தா வாங்க மாட்டாங்க, பைசா கொடுத்தா தான் வாங்குவாங்க. அப்படி இருப்பவர்களுக்கு நம்ம செய்யணும் அப்படிங்கிறது கிடையாது. அவங்க நிஜமாவே வந்து வயிற்று பசிக்காக அவங்க வந்து கை நீட்டுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம சாப்பாடு வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு அவ்வளோ புண்ணியங்கள் கிடைக்கும். அந்த புண்ணியம் நம்மளுடைய கர்மாவை நீக்கும், பாவத்தை போக்கும். அந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும், நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம பறவைகளுக்கு தானம் பண்ணுறதும் நமக்கு வந்து நல்ல புண்ணியங்கள் கிடைக்கும். அதே போல் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க, சாப்பாடுக்காக ஏங்குறவங்களுக்கு நம்ம சாப்பாடு வாங்கி கொடுக்கணும். நிறைய பேர் நம்ம அன்னதானம் பண்ணுறோம், சரிங்களா? அன்னதானம் பண்ணுறது வந்து நல்லா சாப்பிட்டுட்டு வீட்டில் சாப்பிட்டுட்டு போய் தான் நம்ம வந்து அன்னதானம் வாங்கி சாப்பிட்றோம்.
அந்த அன்னதானத்தை விட நமக்கு வந்து வயிற்று பசியோடு இருக்கிறவங்களுக்கு வாங்கி கொடுப்பது 100 மடங்கு இல்லை 1000 மடங்கு நமக்கு பலன் கொடுக்கும். அன்னதானம் தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம் தான். அதனால தான் நிறைய பேருக்கு இன்னமும் கோவிலில் அன்னதானம் பண்ணுவாங்க. ஏதாவது ஒரு விசேஷத்தை நினச்சி அதை நல்லபடியாக முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அன்னதானம் பண்ணுவாங்க. இல்லை மற்ற ஏதாவது ஒரு செயலுக்காக அன்னதானம் பண்ணுவாங்க. அன்னதானம் வந்து புண்ணியத்தை கொடுக்கும். ஆனால் கடும் வயிற்று பசியில் இருப்பவர்களுக்கு வாங்கி கொடுப்பது 1000 கோடி புண்ணியத்தை நமக்கு கொடுக்கும். அந்த மாதிரி இருப்பவங்களுக்கு நீங்கள் வாங்கி கொடுங்குமே, அவங்களுடைய வயிறே நம்மளை வாழ்த்தும். அவங்க அந்த வாழ்த்துறாங்க பார்த்தீங்களா, அந்த சொல்லு தான் நமக்கு பலிக்கும். அதனால எப்போதுமே சாலையோரத்தில் கவனித்து பாருங்கள். உங்க ரொம்ப வயிற்று பசியோடு இருக்கிறவங்களுக்கு வாங்கி கொடுங்க. அந்த இறை வழிபாடும் இவங்களுக்கு வாங்கி கொடுக்குற அந்த ஒரு புண்ணியமும் உங்களுக்கு வந்து நிச்சயமாக அந்த கடன் தொல்லையிலேருந்து உங்களை விடுபட வைக்கும். நிச்சயமாக அவங்களுக்கு நீங்கள் ஒரு 10 ரூபாய்க்கு ஒரு 2 இட்லி வாங்கி கொடுத்தா கூட போதுங்க. உங்களுடைய கடன் பிரச்சனை 10 லட்சமாக இருந்தால் கூட அது சரியாகும். இறைவன் உங்களுக்கு வந்து அதுக்கு உதவி செய்வார். நம்மளுடைய பாவங்களும் நம்மளுடைய கர்மா மட்டுமே முழுக்க முழுக்க அந்த கடன் பிரச்சனைக்கான காரணம். நல்லா வாழ்ந்துட்டு இருப்பாங்க, திடீர்னு போய் கடனில் போய் விழுவாங்க. நேரம் சரியில்லை அப்படிங்கிறத சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் நம்மளுடைய கர்மா. நமக்கு வந்து எப்போது நேரம் மிகவும் மோசமாக இருக்கின்றதோ, எப்போது நமக்கு நேரம் சரியில்லாமல் நமக்கு வந்து ஒரு துயரமான கட்டம் வரப்போகுதோ, அந்த நேரத்தில் தான் அந்த விதி நம்மளை வச்சு செய்யும். அந்த நேரத்தில் தான் நம்ம இறைவனை வந்து இறுக்கா பிடிச்சிக்கிடணும். இறைவா நீ தான் என்னை காப்பாற்றணும் அப்படின்ட்டு. அப்போது தான் நமக்கு கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும். ஓகே, இறைவன் நம்ம கூட இருக்கிறாரு, நமக்கு சரியாகும் அப்படிங்கிறத கொஞ்சம் ஒரு பாசிட்டிவ் கொடுக்குறதே நமக்கு வந்து இந்த கடவுளுடைய வழிபாடு தான். அந்த கடவுளுடைய வழிபாடு நமக்கு என்னென்ன பண்ணும் அப்படின்னா கொஞ்சம் தைரியத்தை கொடுக்கும் மற்றும் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கும் வாழ்க்கையில் வந்து இறைவன் இருக்கிறார் அப்படின்ட்டு. அதில் murukan 100% உங்களுக்கு நம்பிக்கை கொடுப்பார். murukan வந்து ஒரு பேசும் தெய்வம். அந்த தெய்வம் நமக்கு துணை இருப்பதை அவரே உணர்த்தி காமிப்பார். இறைவன் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு எப்போதுமே துணையாக இருக்கணும் அப்படின்னா இறைவனை எப்போதுமே முழுமையாக நம்பினால் போதும், அவர் எப்போதுமே நமக்கு துணையாக இருப்பார். எப்போதுமே பாசிட்டிவிட்டியோடு இருங்க. ஓரளவு எல்லா பிரச்சனையும் சரி பண்ணிடலாம். எப்போ உங்களுடைய மனசு வந்து டவுன் ஆகுதோ அப்போது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வெறுப்பாயிடுவீங்க. அதனால் வந்து முடிந்த அளவு உங்களை நீங்களே வந்து தேத்திக்கிட்டே இருக்கணும், பாசிட்டிவாக கொண்டு வந்துட்டே இருக்கணும். இறை அருளால் நீங்கள் பாசிட்டிவாக மாறினீங்க அப்படின்னா உங்களுக்கு பலாயிரம் பிரச்சனை இருந்தாலும் அது தூசு போல் இருக்கும். உங்களுக்கு எந்த நம்பிக்கையும் ஒரு நெகட்டிவான மைண்ட் இருந்துச்சு அப்படின்னா தூசி போல் இருக்கிற பிரச்சனையும் தலைக்கு மேலே நமக்கு தெரியும். அதனால் எப்போவுமே பாசிட்டிவிட்டியோடு இருங்க. இறைவனை வந்து நம்புங்க. இறைவனை அதுக்காக நீங்கள் விழுந்து விழுந்து சாமி கும்பிடுன்னு நான் சொல்லலை. இறைவனை நம்புங்க. அவருக்குன்னு ஒரு தீபத்தை ஏற்றுங்க. இறைவா நீ என் கூட இரு, எனக்கு அது போதும், எனக்கு துணையாக இரு, எனக்கு அது போதும்னு சொல்லுங்க. கட்டாயமாக அவர் உங்கள் கையை பிடிச்சுப்பார். இந்த பதிவில் கடன் பிரச்சனைக்காக பார்க்குற ஒவ்வொருத்தருக்குமே நிச்சயமாக உங்களுடைய கடன் வந்து தீரும். நம்பிக்கையோடு நீங்கள் இருங்க, அதற்கான முயற்சிகளும் எடுங்க, நிச்சயமாக அது தீரும். முருகர் உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் தீர்த்து வைப்பார். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் அப்படின்னு இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்து கொள்ளனா Rajiselvam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.